மண்டைக்காடு பகுதியில் ஒரு குல்கி சர்பத் தயாரிக்கும் ஒரு முதலாளியை பார்ப்போம். அவர்கள் எப்படி குலுக்குகிறார்கள் என்பதை அழகாய் பார்க்க. இரண்டு கைகளிலும் இரண்டு குப்பியை வைத்து அழகாய் குலுக்கி சர்பத் தயாரிக்கும் அழகிய காட்சி. கேரளா பக்தர்கள் ரசித்த வண்ணம் பார்த்து வாங்கி அருந்தும் காட்சி. விமலா சர்க்கஸில் காட்டின மாதிரி அழகாக பண்ணுறாரு. இதன் சுவையை எனக்கும் பார்க்க ஆசையாக தான் இருக்குது. ஆ சரி தலைவரே, எனக்கும் ஒரு குல்கி சர்பத்து போடுங்க.
ഫ്ലേവർ എന്നാണോ?
ஆ உங்களுக்கு பிடிச்சது போடுங்க தலைவரே. ஆ ஜலதோஷம் வரக்கூடாது, அவ்வளோதான். என்னென்ன சேர்க்குதீங்களோ சேருங்க. சரி, வேகமாக போடுங்கள். இவர் முதலாளி பின்னால் இருக்கவரா? தலைவரே, நீங்கள் இதை பண்ணுவீங்களா? நீங்கள் பண்ண மாட்டியா? காசு வாங்க மட்டும்தான். சரி சரி. ஓ, சும்மா வந்திருக்கதா? சரி, இனி குடிச்ச ஆள்கிட்ட கேட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. சேட்டா, எങ്ങനെ உண்டு குல்கி சர்பத்? நல்லா இருக்கா? சரி சரி. அப்போ நீங்க சொன்ன பார்த்து தான் நானும் ஒன்று சாப்பிட வேண்டியிருக்கு. சரி. ஐயா, எங்க இருந்து வந்துருக்கு? கேரளாவா? கேரளாவில இருந்து என்ன பொன்முடி? ஐயோ, அங்கே இருந்து நிறைய ஆள்கள் வந்திருக்கா? சரி, எப்படி பயணம் நல்லா இருந்தா? தேவியோட ச தரிசனம் கிடைச்சதா? சரி சரி. உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். தலைவரை, எனக்கு வேகமாக ஒன்று போடுங்க பார்ப்போம். என்ன தானே போடுதியா? சரி, ஜலதோஷம் வரக்கூடாது, அது கணக்காக போடுங்க. என்னென்ன சேர்த்தாலும் சரி. ம்
எத்தனை சொன்னா?
சரி, கொஞ்சம் காட்டமாக போடுங்க எல்லாம். ஆ, அடிக்க அடியிலே இப்போ டேபிளே எல்லாம் பிஞ்சு போக மாதிரி இருக்க, பயங்கரம் அடிக்காரு. சரி, பார்ப்போம் சுவை எப்படி உள்ளது என்று. நல்ல வித்தியாசமாக இருக்கு, புதுமையான ஒரு சுவை.
அவங்களே எனக்கு கோவா தானே அவங்களுக்கு. ஹலோண்ணா.
தலைவரே, எனக்கு போட்டிருக்கலையே ஃப்ளேவர், இதுக்கு பேர் என்ன?
கோவா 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 கோவா.
எது? கோயா? கோ கோவா. சரி, சுவை வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு. ம், அருமையாக உள்ளது. சரி, செய்தி முடிக்கலாமா? ஒரு செய்ய காட்டுங்க. இப்படி வெற்றி உண்டாகட்டும். உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள்.